மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் சிறப்பாக செயல்பட்ட நிர்வாகிகளை பாராட்டி பரிசுகளை வடக்கு மாவட்ட செயலாளர் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மூர்த்தி, மதுரை வடக்கு மாவட்ட திமுகவுக்கு உட்பட்ட மதுரை கிழக்கு, மேற்கு, மேலூர், சோழவந்தான் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் இதுவரை ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்த்து செயல்பட்டமைக்காக பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் சிறப்பான தேர்தல் பணிகளை மேற்கொண்டு திமுக ஆட்சி அமைக்க நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், அவைத் தலைவர் பாலசுப்பிரமணியன், பொருளாளர் சோமசுந்தர பாண்டியன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மதுரையிலே நடந்த பொதுக்குழுவில் தான் நம்முடைய கழக தலைவர்களும் தமிழக முதல்வரும் அவர்களுமான தல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம். அப்படி ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த உறுப்பினர் சேர்க்கை மூலமாக ஒவ்வொரு வீடாக ஏறத்தாழ நம்முடைய நான்கு தொகுதியில ரெண்டு லட்சம் குடும்பங்களை சந்தித்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு தொண்ணூறு வாக்காளர்களை நீங்கள் உறுப்பினர்களாக சேர்த்திருப்பதற்காக வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், நகர கழகத்தினுடைய செயலாளர்கள், பேரூர் கழக, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், வார்டு கழகத்தினுடைய செயலாளர்கள், அந்த ஐடி அணியினுடைய நிர்வாகிகள், அதை போல அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நிர்வாகிகள், கிளைக்கழகத்தினுடைய செயலாளர், நிர்வாகிகள் உள்ளிட்ட இதில் அனைவரும் முழு முழுவதுமாக நின்று இன்றைக்கு செயல்படுத்தி வெற்றியில் இருக்கக்கூடிய மதுரை கிழக்கு, மேற்கு, மேலூர், சோழவந்தானுடைய நான்கு தொகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் இன்றைக்கு கௌரவிக்கப்படுகிறது. வரக்கூடிய பத்தாம் தேதி மாவட்ட கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும், கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், நகர கழக, பேரூர் கழக, மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும் தீபாவளியை முன்னிட்டும் நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.